அனைவருக்கும் வணக்கம். பக்கம் தள்ளிக்கங்க. வள்ளலார் ஐயா பேரில் வந்து வள்ளலார் பசுமை பூங்கா வந்து நடுறோம். ஒரு லட்சம் மரங்கள் நட போகிறோம் ஸ்ரீபெரும்புதூரில். இன்னைக்கு இந்த பத்து மரக்கன்று யார் கொடுத்தான்னு பார்த்தீங்கன்னா பாலமுருகன் ஐயா கொடுத்துருக்காரு. நேற்று வந்து வள்ளலார் ஐயாவுக்கு வந்து பிற வருகை நாள், அதனால பத்து மரக்கன்று கொடுத்துருக்காரு. ஸ்ரீபெரும்புதூரில் ஒரு லட்சம் மரக்கன்று நடுறது தான் என்னோட லட்சியம். ஜீவ JEEVAGAARUNYAM அறக்கட்டளை கிட்டவா, ஜீவகார JEEVAGAARUNYAM அறக்கட்டளை கூட வந்து நாம்தமிழர்கட்சி இணைஞ்சிருக்காங்க. அவங்க இன்னைக்கு யாரும் வரல, வந்திருந்தாங்கன்னா அவங்க அவங்க அவங்களும் வந்திருப்பாங்க. நன்றி. அனைவருக்கும் வணக்கம். மரக்கன்று குழி எடுக்க பல பேரை கூப்பிட்டேன். ஸ்ரீபெரும்புதூர் வச்சு நான் ஒரு லட்சம் கன்று நடுறதுக்கு யாரும் வரல. என் மனைவி ஒருத்தவங்க வந்திருக்காங்க. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ஸ்ரீபெரும்புதூரில் எத்தனை மரம் நட முடியும் நடு நடுவோம். இளைஞர்லாம் வாங்க. இது வந்து இது வந்து எங்கள் வீட்டுக்காக பண்ணுறது, மற்ற வீட்டுக்காக பண்ணுறது கிடையாது. நம்ம நாட்டுக்காக, நம்ம பூமிக்காக செய்கிறோம். இயற்கை வளம் காப்பது தான் இன் உண்மையாக என்னோட என்னோட மகிழ்ச்சி. கடவுளுக்கு மகிழ்ச்சியான ஒரே செயல் வந்து மரக்கன்று நடுறது, மற்ற உயிர்களுக்கு செய்கிற சேவை தான். அதை புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் வாங்க. நன்றி. அனைவருக்கும் வணக்கம். குழி எடுக்க யாரும் வரலன்னு சொன்ன மச்சான் மச்சான் பா பாட்டு முகத்தை காட்டு. நாம் தமிழர்லேருந்து வெங்கட் வந்திருக்காரு. தொடர்ந்து வார வாரம் வரீங்களா? ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் இளைஞர் எல்லாரும் எல்லாரும் வாங்க, ஹெல்ப் பண்ணுங்க வாங்க.
ஆ வரேன் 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 வரேன்.
வீட்டில் ஃபோனில் யூ யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் பார்த்து வீட்டில் இருக்காதீங்க. மரக்கன்று நட்டால் நாளைக்கு உங்கள் பிள்ளைங்க வம்சத்துக்கு தான் நல்லது. அன்பாக தான் கூப்பிட்றேன் வாங்க. ஒரு லட்சம் கன்று நட் நட்டே தீரும் நம்ம. நான் இது வந்து சத்தியம். இரு மச்சான், எடுத்துமாங்க வை மச்சான். ஸ்ரீபெரும்புதூர்ல இளைஞர் எல்லாரும் வாங்க. இதே ஒரு ரசிகர் ஒரு பெரிய சினிமா ஆக்டர் கூப்பிட்டா போவீங்க. இங்கே பாருங்க, நான்லாம் வந்து நான்லாம் ஸ்க்ரூ டிரைவர் பிடிக்கிற ஆள். கடைப்பாரெல்லாம் பிடிக்க முடியுமா? வீக் பாடி, நான்லாம் ஸ்ட்ரோக் பேஷண்ட்டு. எல்லாரும் வாங்க. நம்ம ஊர் நம்ம ஊர் தான் செய்ய போகிறோம். ஸ்ரீபெரும்புதூர் ஃபுல்லாக நட போகிறோம் ஒரு லட்சம் மரக்கன்று. எல்லாரும் வாங்க. நன்றி. மரக்கன்று எண் முப்பது வைப்பவர் திரு சந்திரசேகர் ஐயா அவர்கள், ரிட்டையர்ட் ஆடிட்டர், வள்ளலார் அடியார். எலுமிச்சம்பழம் பழம் மரம் எதிர்காலத்தில் எல்லாருக்கும் அது வந்து பயனளிக்க சொல்லி வேண்டிக்கிறோம். ஸ்ரீபெரும்புதூர். மரக்கன்று எண் முப்பத்தி ஒன்று வைப்பவர் திருமதி விமலா அரவிந்தன் அவர்கள், JEEVAGAARUNYAM அறக்கட்டளை செக்ரட்டரி. அவங்களுக்கு நன்றி. வேப்ப மரம் நல்லா காற்று கொடுக்கணும், எதிர்கால சந்ததிகள் வந்து உதவணும்னு சொல்லி வேண்டிக்கிறோம், இறைவனை வேண்டிக்கிறோம். நன்றி. மரக்கன்று எண் முப்பத்தி ரெண்டு நடுபவர் திரு வெங்கட் அவர்கள், நாம்தமிழர்கட்சி, ஸ்ரீபெரும்புதூர். கொய்யா மரம் நல்லா கொய்யா கனி கொடுக்கணும்னு சொல்லி வேண்டி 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 நல்லா வேண்டி நடு மச்சான். எதிர்கால சந்ததிகளுக்கு கொய்யா பழம் சாப்பிடணும்னு சொல்லி வேண்டி கொடு.
இதே ஒரு சினிமா நடிகர் ஒரு கோடி மரம் நடுன்னு சொல்லி ரசிகர்கள் சொல்லியிருந்தா கடன்னு நட்டுருப்பாங்க எல்லாரும். இளைஞர்களை வழி நடத்த ஒரு சரியான தலைவர் இல்லை. அரசியல் பேச வேணா போனோமா. மரக்கன்று எண் முப்பத்தி மூணு நடுவர் திரு சந்திரசேகர் ஐயா அவர்கள். சாத்துக்குடி பழமரம் நல்லா சாத்துக்குடி வளரணும். ஸ்ரீபெரும்புதூர் இருக்கிற ஜிஹெச்சில் இருக்கிற எல்லாருக்கும் உடம்பு சரியில்லைன்னா பரிசு எடுத்துன்னு போய் எதிர்காலத்தில் கொடுப்போம். நன்றி. அதுக்கு ஒரு குச்சி ஒன்று வச்சுருங்க அப்புறமா சாய சாயாமல் இருக்க மாதிரி. மரக்கன்று எண் முப்பத்தி நாலு. எல்லாரும் வாங்க, உதவி செய்ய எல்லாரும் வாங்க. மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், இயற்கை காப்பதே உண்மை இறை வழிபாடு. மரக்கன்று எண் முப்பத்தி ஆறு. கொய்யா மரம், நிறைய கொய்யா காய்க்கணும். உதவி செய்ய எல்லாரும் வாங்க, வயசாயிடுச்சு, உதவி செய்ய எல்லாரும் வாங்க, முடியல கஷ்டமாக இருக்குது. நன்றி. மரக்கன்று எண் முப்பத்தி ஏழு வைப்பவர் திரு வெங்கட் அவர்கள், நாம்தமிழர்கட்சி. அவங்க தலைவர் சொல்கிற மாதிரி இயற்கை காப்பாற்ற வந்திருக்காரு, உதவி செய்ய வந்திருக்காரு. எல்லாரும் வாங்க. மரக்கன்று நடுறது வந்து அரசியல் கிடையாது, இது வந்து எல்லாருடைய கடமை. புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. மரக்கன்று எண் முப்பத்தி எட்டு வைப்பவர் திருமதி விமலா அவர்கள், ஜீவகாருண்ய அறக்கட்டளை செக்ரட்டரி. நல்லா வேண்டிட்டு வை. இது சாயந்தரமாக வந்து அந்த குச்சி வச்சு ஸ்ட்ரைட் பண்ணி விட்டுடலாம். மரக்கன்று எண் முப்பத்தி ஐந்து வைப்பவர் திரு வெங்கட் அவர்கள், நாம்தமிழர்கட்சி. அவர் வழிநடத்துகிற ஒரு தலைவர் சீமான் ஐயா சொல்கிற மாதிரி மரக்கன்று நடவும் இயற்கை காப்பாற்றவும் வந்திருக்காரு. தலைவர் நம்ம நம்ம வழிநடத்த தலைவர் என்ன சொல்கிறாரோ அதை தொண்டர்கள் செய்யணும். ஆனால் அந்த அந்த சொல் சொல்கிற விஷயம் வந்து இயற்கை காப்பாற்றுறதா இருக்கணும், மக்களுக்கு பலனடி பலனளிக்கக்கூடியதாக இருக்கணும். அது நட்டு மச்சான். மரக்கன்று எண் முப்பத்தி ஒன்பது நடுபவர் நாம்தமிழர்கட்சி திரு வெங்கட் அவர்கள், ஸ்ரீபெரும்புதூர் நாம்தமிழர்கட்சி சார்பில் வந்திருக்காரு. அண்ணன் சீமான் சொல்கிற மாதிரி இயற்கை மரங்கள் காப்பாற்ற வந்திருக்காரு. உண்மையான தொண்டன் வந்து நல்ல செயல்களை செய்வான். தொண்டர்களோட வேலை வந்து மக்களுக்கு சேவை செய்கிறதும் இந்த பூமிக்கு செய்கிறதும் தான். மற்ற எல்லாமே சும்மா போஸ்டிங்காக சும்மா கார் முன்னாடி கொடி கட்டிட்டு அதெல்லாம் போகிறதெல்லாம் ஒரு எந்த பலனும் கிடையாது. தொண்டுன்றது வந்து தொண்டன் தொண்டன் தொண்டு செய் தொண்டு வந்து மக்களுக்கு மக்களுக்கு இயற்கை செய்கிறது தான். நன்றி. JEEVAGAARUNYAM அறக்கட்டளை ஸ்ரீபெரும்புதூர் வள்ளலார் பசுமை பூங்காவில் வந்து ஒரு லட்சம் மரம் நட போகிறோம். ஸ்ரீபெரும்புதூர் ஃபுல்லாக நட போகிறோம். எல்லோரும் வீடு தேடி போய் நட போகிறோம்.
நாங்கள் வந்து சும்மா அப்படி மரக்கன்று நட்டுட்டு அப்படியே விட்டுட்டு போயிட மாட்டோம். அது தண்ணி ஊற்றி வளர்க்குறோன்னு யார் சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ம- அவங்களுக்கு மட்டும் தான் நட்டு கொடுக்குறோம். ஒரு லட்சம் மரக்கன்று ஸ்ரீபெரும்புதூர் எங்கே நடுவோம், சுற்றி எல்லா இடத்துலையும் நடுவோம். தினந்தோறும் சேவை செய்கிற என் மனைவி இறைவன் கொடுத்த பொக்கிஷம். அவங்க ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அன்னதானமாக அவங்க சமைச்சு கொடுக்குறாங்க, மரக்கன்று நடவும் உதவி செய்கிறாங்க. யார் பெற்ற பிள்ளையோ தெரில, பாவம். யார் யார் பெற்ற புள்ள மணி?
மணி முத்துலட்சுமி பெத்த பிள்ளை.
மணி முத்துலட்சுமி பெற்ற புள்ள. அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். ஆச எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.